டிவியில நம்ம மாப்பிளைய பேட்டி எடுக்கிறாங்க.
நீங்க இந்த கம்பெனி மேனேஜிங் டைரக்டர் சாந்தி தேவியோட புருஷன் தானே?
இல்ல, அவங்க என்னோட மனைவி.
எப்படி உங்க மனைவியை எதிர்த்து உங்களால போராட்டம் நடத்த முடியுது?
மனைவியை எதிர்த்து இல்ல, முதலாளியை எதிர்த்து, அவங்க கொள்கையை எதிர்த்து.
நீங்க இப்படி பண்றதுனால உங்க முதலாளிக்கு நஷ்டம் வராதா?
அவங்களுக்கு லாபம் இருக்கிறதுனால தான் கம்பெனியை மூடுறாங்க. தொழிலாளர்களுக்கு கஷ்டம் இருக்கிறதுனால தான் நம்ம போராட்டத்தை நடத்துறோம். இவங்க பல வருஷங்க கம்பெனி மூடினாலும் இவங்க குழந்தை குட்டிங்க பொழைக்கும். எங்களுக்கு 10 நாள் கம்பெனி மூடினாலும் எங்க குழந்தை குட்டிங்க உயிரை இழக்கும்.
உங்க கோரிக்கையை உங்க முதலாளி ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மனசாட்சி உள்ள எந்த மனுஷனும் ஏத்துப்பாங்க. அவங்க மனுஷங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின். நான் உங்க மனைவியை தூர்தர்ஷனுக்கு இன்டர்வியூ எடுக்கும் போது நான் நம்பர் 1 தான், என் புருஷன் தான் நம்பர் 2ன்னு சொல்லிருக்காங்க. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
போச்சுடா, இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கேக்குறாளே.
நான் நம்பர் 2 தான்.
நீங்க நம்பர் 2வா?
எஸ்,
அப்போ உங்க மனைவி நம்பர் 1 நீங்க ஒத்துக்கிறீங்க?
கண்டிப்பா.
Thank you sir.
ஒரு நிமிஷம், நீங்க கேட்டுட்டீங்க, நான் இப்ப சில கேள்விங்க கேட்கிறேன்.
எஸ்,
நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 குதிரைங்களை தான் கூப்பிடுவாங்க. ஆனா சில மனுஷ குதிரைங்க நம்பர் 1 நம்பர் 1 அலையுதுங்க. இப்போ ஒரு குழந்தைகிட்ட ஒரு மிட்டாய் வேணுமா 2 மிட்டாய் வேணுமான்னு கேட்டா அந்த குழந்தை என்ன சொல்லும்?
2 மிட்டாய் தான் சொல்லு.
ஒரு குரங்கு கிட்ட ஒரு வாழைப்பழம் வேணுமா 2 வாழைப்பழம் வேணுமான்னு கேட்டா அந்த குரங்கு என்ன கேட்கும்?
2 வாழைப்பழம் தான் கேட்கும்.
இப்போ உங்ககிட்ட 1 ரூபாய் வேணுமா 2 ரூபாய் வேணும்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
2 ரூபாய் தான் கேட்பேன்.
அப்போ 1 பெருசா 2 பெருசா?
2 தான் பெருசு.
அப்போ நான் தான் பெருசு.
அப்படி படுத்தாக்க பிரமாதம். தூள் மாப்பிள்ளை பிடிச்சிட்டீங்க.
Excellent sir, thank you.
Hello, சொல்லுங்க சார். நான் சாந்தியோட ஃபாதர் பேசுறேன்.
யாருப்பா?
லேபர் மினிஸ்டரோட பிஏ பேசினாரு. மினிஸ்டர் ஒரு நாளைக்கு தான் டைம் கொடுத்திருக்கிறாரு. நாளைக்கு கம்பெனியை நீ திறக்கல, நாளைக்கு கவர்மெண்டே கம்பெனியை திறக்கும்னு சொல்லிட்டாரு.
அது எப்படி அவங்க திறப்பாங்கன்னு நானும் பாக்குறேன்.
சாந்தி, அனாவசியமா கவர்மெண்டோட விளையாடாத.
யார் யார்கிட்ட விளையாடுறாங்கன்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சாந்தி,
என்னப்பா சத்தம் போடுறீங்க? நீங்களும் தொழிலாளிங்க பக்கம் சேர்ந்துட்டீங்களா?
அம்மா, தனிப்பட்ட ஒரு மனுஷனை பழிவாங்க நீ எடுத்த முடிவு தப்புன்னு நான் மட்டும் இல்ல, இந்த நாடே சொல்லுது.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. நான் அவரை ஜெயிக்கணும். அதுக்காக கவர்மெண்ட் என் ஃபேக்டரி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல.
I am sorry madam, இது எங்க தாத்தா சம்பாதிச்ச சொத்து. எங்க அப்பா இந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணினார். அவருக்கு அப்புறம் இந்த கம்பெனியை நான் நிர்வாகம் பண்ணினேன். நீ படிச்சு வந்ததுனால இந்த நிர்வாகத்தை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சேன். ஆனா இப்படி பைத்தியக்காரத்தனமா இந்த நிர்வாகத்தை கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு 50 வயசு தான் ஆறுது. நான் ரிட்டையர் ஆறதுக்கு இன்னும் 5 வருஷம் இருக்கு. ஆனா 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் வீட்டுக்கு அனுப்பணும்னு நீ சொல்ற. அதனால நான் மறுபடியும் இந்த கம்பெனிக்குள்ள முதலாளியா நுழைஞ்சு இந்த போராட்டத்தை நிறுத்துறேன். வெளியில ஸ்ட்ரைக் பண்றாங்களே அவங்களுக்கு ஜூஸை கொடுத்து இந்த உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்க சொல்ல போறேன்.
அழகி, போய் பழச்சாறு எடுத்துருவாமா?
முதலாளி
வாங்குறேன். அட ஜூசுடா. இந்தாங்க, இந்த ஜூஸை குடிச்சு போராட்டத்தை கைவிடுங்க. யாரையும் வேலையை விட்டு எடுக்க மாட்டோம். நாளைக்கு காலையில எல்லாரும் வேலைக்கு போங்க.
ரொம்ப நன்றி சார். இந்த குடி.
வேணாப்பா, கோபத்துல அந்த ஐயா விஷத்தை வச்சிருந்தாரு வச்சிருப்பாரு. சாந்தி, சாந்தி, நான் சொல்றதை கேளு.
வராதீங்க, எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க.
வேணாமா.
சாந்தி, சாந்தி வேண்டாமா, வேண்டாமா அம்மா.
எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க. நான் தோத்து போயிட்டேன், நான் தோத்து போயிட்டேன்.
யார்கிட்ட நீ தோத்த? பெத்த தகப்பு கிட்ட, வளர்த்த தாய் கிட்ட, கட்ட புருஷன் கிட்ட. இது தோல்வியா? தோல்விதான் ஒவ்வொரு மனுஷனுடைய வெற்றிக்கும் முதல் படி. அதை தெரிஞ்சுக்கோ. துக்கத்தையும் சந்தோஷத்தையும் சமமா எடுத்துக்கணும் தான் உண்மையான மனுஷன். கோடீஸ்வரனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் மத்தவங்க கூட அவனுக்கு புரியும். படிப்புல நம்பர் 1, உத்தியோகத்துல நம்பர் 1, கோபத்துல நம்பர் 1, வேகத்துல நம்பர் 1. வாழ்க்கையில நீ எந்த நம்பர் தெரியுமா? உன் அறையை சுத்தி கண்ணாடியை போட்டுக்கிட்டு வெளி உலகத்தை பார்க்கணும்னு நினைச்சா அதுல உன் முகதான் தெரியும். கண்ணாடியை எடுத்துட்டு ஜன்னல் வழியா பார், அப்பதான் உனக்கு வெளி உலகம் என்னன்னு புரியும். இப்படிதான் இருக்கணும்னு கட்டுப்படுத்தாம எப்படியாவது இருக்கலாம்னு உன்னை சுதந்திரமா விட்டாங்கல்ல, கண்டிப்பா இவங்க உன்னை கூடியாதான் வளர்த்திருக்காங்க.
பேசாதீங்க, இதை பத்தி நீங்க பேசாதீங்க. அமைதியான என் வாழ்க்கையில ஆத்திரத்தை வரவழைச்சதே நீங்க தான். என் வீட்டுல தங்கி, என் தட்டுல, என் படத்துல சாப்பிட்டு என் வீட்டு முன்னாடி உண்ணாவிரதம் இருந்தீங்களே, உங்களை மாதிரி மனுஷனை நான் பார்த்ததே இல்ல.
இல்லம்மா, இல்ல, கண்டிப்பா அவர் உங்க தட்டுல சாப்பிடல, உங்க செலவுல இங்க தங்கல. என்னைக்கு உங்க கழுத்துல தாலி கட்டி அவங்க அம்மா வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இங்க தங்க சம்மதிச்சாரோ அந்த நிமிஷமே மாச செலவுக்காக என்கிட்ட 2000 ரூபாய் கொடுக்கிறாரு. அது அவருக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் சேர்த்துதான். இதெல்லாம் எதுக்குன்னு நான் கேட்டேன். புருஷன் பணத்துல பொண்டாட்டி சாப்பிடுறதுதான் அவளுக்கு பெருமை, பொண்டாட்டி பணத்துல புருஷன் சாப்பிட்டா அது எனக்கு கொடுமைன்னு சொன்னாரு.
பெண்ணை மதிக்காம, பெண்ணுக்கு மரியாதை கொடுக்காம, பெண்ணை அவமானப்படுத்துற இவரோட நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்கல்ல?
நான் பெண்ணை மதிக்காதவனா? நான் பெண்ணுக்கு மரியாதை கொடுக்காதவனா?
உலகத்திலேயே நீ ஒருத்திதான் பெண்ணு நீ நினைச்சேன்னா அந்த பெண்ணுக்கு நான் மரியாதை கொடுக்கலன்னு வச்சுக்கோ. பெண்ணுக்கு அழகை விட அடக்கம் தான் முக்கியம், அறிவை விட அமைதி தான் முக்கியம். இந்த உலகத்துல படைப்பாளியே பெண் தான். ஆணை சுமக்கிறவளும் பெண் தான், உன்னை மாதிரி திமிர் பிடிச்ச பொண்ணை சுமக்கிறவளும் பெண் தான். அப்படிப்பட்ட ஒரு பெண் தெய்வத்தை மதிச்சு மரியாதை கொடுத்து அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக உன் கழுத்தை நான் 3 முடிச்சு போட்டேன். அவங்க தான் என்னுடைய தாய். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மறுநாளே ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில பெட்டி படுக்கையோட உன்னை போட்டு உதச்சே என் வீட்டுக்கு கொண்டு போயிருப்பேன். ஆனா நமக்குள்ள தாம்பத்திய உறவு நடக்கலைங்கிறது என் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நிறுத்திட்டேன். என்னோட சந்தோஷமா நீ குடும்பம் நடத்தலேன்னு அந்த ஜீவனுக்கு தெரிஞ்சது, அதுல ரத்த ஓட்டமே நின்னுடும். மகனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துட்டோமேங்கிற வருத்தத்துல அவங்க இதய துடிப்பே நின்றுடும். நான் என் தாயை மதிக்கிறவன், அவங்க சொல்லுக்கு கட்டுப்படுறவன். நான் என் தாய் மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கிறோம், அதே போல உனக்கு ஒரு புள்ள பிறந்து அவன் உன்னை மதிக்கிற அளவுக்கு நீ நடந்துகிட்டா நான் மட்டும் இல்ல, இந்த உலகமே உன்னை மதிக்கும். உன் பெண்மைக்கு மரியாதை கிடைக்கும்.
கிருஷ்ணா,
அம்மா, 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 உங்க கை கால்.
நீங்க உண்ணாவிரதம் இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டுதான் உங்களை பார்க்கணும்னு என்ன கட்டாயப்படுத்தி என்னங்க கூட்டிட்டு வந்தாங்க. என்ன மன்னிச்சிடையா
அம்மா, என்னம்மா இது?
கிருஷ்ணா.
அம்மா, என்னம்மா இது? என்ன காரியம் செய்றீங்கம்மா? அம்மா.